அந்த நான் கூட ஒரு வாசித்த போது பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு வந்து டாட்டாவை பார்த்து சொன்னாராம் நம்ம இருக்கிற மஞ்சள் வேம்பு இதெல்லாம் எடுத்துட்டு போய் வெளிநாட்டுக்காரங்க என்னெல்லாம் செய்யறாங்களே நீங்க இதுல ஏதாவது செய்யக்கூடாதான்னு சொன்னாராம் அப்போதான் டாட்டா என்ன செய்ய அந்த முகங்களுக்கு போடுகிற அந்த கிரீம் எல்லாம் செஞ்சார் கிரிமெல்லாம் செய்து எல்லாத்தையும் விற்க ஆரம்பிக்கிறார் அந்த கிரிமெல்லாம் செஞ்சிட்டு அதுக்கு பேரு லட்சுமின்னு வச்சிருந்தாராம் வச்சு விற்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கிற போது அதை விட்டுள்ளான்னு முடிவு பண்ணும்போது தான் அவருக்கு ஒருத்தர் வந்து ஆலோசனை சொன்னாராம் கொஞ்சம் பேரை மாத்தி வச்சு பார்க்கலாமான்னு சொல்லி அப்பதான் என்ன பேர் வச்சாங்களாம் லேக் வச்சாங்களாம் இன்னைக்கு இன்டர்நேஷனல் என்ன செஞ்சுன்னு இருக்கு சின்ன ஆலோசனைகள் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா நாம் பேசுகிற வார்த்தைகள் உருவாக்கணும்